வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு இந்தியா தேவையான உதவிகளை வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களால் பாதுகாப்பு தளவாட கொள்முதலில் சீரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நாடு முழுவதும் 57 புதிய கேந்திரிய வித்யாலய பள்ளிகளை திறப்பதற்கு பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. அசாம் மாநிலம் காலிபோர் நுமாலிகர் இடையே நான்கு வழி பாதை அமைக்கும் திட்டத்தால் தொழில் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி பெறும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். எகிப்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் முகுந்த் சசிகுமார் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.